முடிவுகள் யாவும் அல்லாஹ்வின் நாட்டப்படி என்ற விதியை பற்றிய ஒரு சில செய்திகளை உங்களுக்கு மத்தியில் ஞாபகப்படுத்தலாம் என்று ஆசைப்படுகிறேன். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எல்லா சமூகத்தை விடவும் வித்தியாசமான நம்பிக்கை கொண்டவர்களாக நாம் வாழ்கிறோம். எல்லா மக்களுக்கும் மத்தியில் உள்ள நம்பிக்கையில் கூட சில வித்தியாசங்கள் நமக்கு மத்தியில் இருக்கின்றன. குறிப்பாக யூத கிறிஸ்தவர்களுக்குள்ள நம்பிக்கையில் நமக்கு உடன்பாடு சிலது இருக்கிறது. அதில் அவர்கள் அல்லாஹ்வை நம்புகிறார்கள், நாங்களும் அல்லாஹ்வை நம்புகிறோம். அவர்கள் நபியை நம்புகிறார்கள், நாங்களும் நபியை நம்புகிறோம். அவர்கள் வேதங்களை நம்புகிறார்கள், நாங்களும் வேதத்தை நம்புகிறோம். அவர்கள் மறுமையை நம்புகிறார்கள், நாங்களும் மறுமையை நம்புகிறோம். அவர்கள் விதியை நம்புகிறார்கள், நாங்களும் விதியை நம்புகிறோம். அப்ப என்ன வேறுபாடு? யூதர்களை பொறுத்த வரைக்கும் தௌராத் மட்டும் வேதம், மூசா மட்டும்தான் நபி, மற்றதெல்லாம் கிடையாதுன்றுவார்கள். கிறிஸ்தவர்களை பொறுத்த வரைக்கும் மூசாவும் நபி தான், ஈசாவும் நபி தான், தௌராது வேதம் தான், இஞ்சிலும் வேதம் தான், ஆனால் முஹம்மது நபி கிடையாது, குர்ஆன் வேதம் கிடையாதுன்னு மறுத்து விடுவார்கள். ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் மூசாவும் நபி தான், ஈசாவும் நபி தான், தௌராதும் வேதம் தான், இஞ்சிலும் வேதம் தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறுதி தூதர், அல் குர்ஆன் ஒட்டுமொத்த வேதத்தை உள்ளடக்கிய ஒரு வேதம் என்ற நம்பிக்கையோடு வாழக்கூடியவர்கள். இந்த வித்தியாசம்தான் ஒன்று இருக்கிறது. இன்னும் ஒன்று என்ன அப்படின்றால், அவர்களை அவர்கள் புகழ்கின்ற பொழுது நஹ்னு அபுனா உல்லா, நாங்கள் அல்லாஹ்வின் குழந்தைகள் என்று தங்களை புகழ்ந்து கொள்வார்கள். சில பேர் நாங்கள் தப்பு செஞ்சு நரகம் போனால் இல்லை ஐயாம மஅதூதாத், ஒரு சில நாட்கள் தான் நரகத்தில் உட்காரும், அப்புறம் ஓடி வந்துருவோம் அப்படி என்றால் செய்வார்கள். தங்களுக்கு வீரவசனம் பேசிக்கொள்ளக்கூடியவர்களாக யூத கிறிஸ்தவர்கள் இருப்பார்கள். ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் நம்புவதை போன்று மறுமையை நாங்கள் நம்புகிறோம். மறுமையில் எழுப்பப்படும், விசாரிக்கப்படும், சுவர்க்க நரகம் தீர்மானிக்கப்படும். அவர்களும் அல்லாஹ்வை நம்புகிறார்கள், விதியை நம்புகிறார்கள். ஆனால் விதியை நம்பும் விடயத்தில் நாங்கள் எவ்வளவு தூரம் கவனிப்பாகவும் உன்னிப்பாகவும் இருக்க வேண்டும், எவ்வளவு தூரம் விதியை பற்றி பேசும் விடயத்தில் ஜாக்கிரதையாகவும் வார்த்தைகளை கவனமாக விட வேண்டும் என்பதை நாங்கள் உன்னிப்பாக கவனமாக இருக்க வேண்டும். காரணம் என்னவென்றால், நபி அவர்கள் சொல்லிவிட்டார்கள், நான் நபியாக வந்த மெசேஜ் யாருக்கெல்லாம் கிடைத்து என்னை நம்பிக்கை கொள்ளாமல் யூதர்களாக கிறிஸ்தவர்களாக மரணிக்கிறார்களோ அவர்கள் நரகவாதிகள் சொல்லிவிட்டார்கள். இப்போது அதை பற்றி பேசி எங்களுக்கு தேவையில்லை. இப்போ நாங்கள் முஸ்லீம்களாக வாழ்கிறோம், அல்ஹம்துலில்லாஹ். முஸ்லீம்களாக.